எஸ் பொன்னுதுரையின் தேர் சிறுகதை அவரது வி சிறுகதை தொகுப்பிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒன்றாக அமைகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெற்றிருக்கின்ற இந்த சிறுகதை ஏற்கனவே சுதந்திரன் என்ற பத்திரிகையிலே வெளிவந்திருக்கின்ற ஒரு கதையாக அமைகின்றது. யாழ்ப்பாணத்து சராசரி குடும்பம் ஒன்றில் குடும்பத் தலைவராக விளங்குகின்ற ஆறுமுகத்தாரினுடைய மன ஓட்டங்களின் மூலமாக சித்தரிக்கப்படுவது இந்த தேர் சிறுகதையாக அமையும். இந்த சிறுகதையை பொறுத்தவரையிலே கதை சொல்லியாக கதாசிரியரே விளங்குகின்றார். சிறுகதையின் நிகழ்களமாக இருக்கின்ற முகத்தாரினுடைய வீடு, அந்த இடம் நல்லூர் கோயிலின் மணியோசை கேட்கக்கூடிய ஒரு இடமாகவே கருதப்படுகிறது. இந்த சிறுகதையானது முழுக்க முழுக்க யாழ்ப்பாணத்து பேச்சு வழக்கு மொழிநடையிலே அமையப்பெற்ற ஒரு கதையாக அமைகிறது. கொஞ்சமேனும் இலக்கிய தமிழோ இலக்கண தமிழையோ பயன்படுத்தாமல் கத்தி முனையில் நடப்பதைப் போல மிகவும் கவனத்துடன் மொழிநடை பேணப்பட்டிருக்கின்றது. தேரொன்று பல பாகங்களை கொண்டு உருவாக்கப்படுகின்றது. அதனுடைய இயக்கத்தின் ஆதாரமாக விளங்குவது அச்சாணியாகும். அதனை போலதான் குடும்பமயக்கிய ஒரு தேருக்கு பல உறுப்பினர்களை கொண்டமைந்திருக்கின்றது. ஆனால் அதன் இயக்க சக்தி அச்சாணியாக இந்த கதையினுடைய குடும்ப தலைவராக விளங்குகின்ற ஆறுமுகத்தார் விளங்குகின்றார். அவரே இந்த கதையினுடைய சுவாரஸ்யமான கதை சொல்லியாகவும் இந்த கதையை நகர்த்தி செல்லுகின்ற ஒரு கதாபாத்திரமாகவும் அமைகின்றார். இந்த சிறுகதையிலே, இந்த தேரென்ற சிறுகதையிலே காணப்படுகின்ற பிரதான பாத்திரமாக கதாபாத்திரமாக விளங்குகின்ற ஆறுமுகத்தாரினுடைய குண இயல்புகளை பற்றி நாங்கள் நோக்கும் பொழுது, இவர் அறுபது வயதை தாண்டியவராக இருக்கிறார். ஒரு முதுமை பருவத்தை எய்தியவராக இருக்கிறார். முகத்தார் என்று அழைக்கப்படுகின்ற இவர் ஐந்து வருடங்களுக்கு முன்னர் தன்னுடைய மனைவி பார்வதியை பார்வதி பிள்ளையை இழந்தவராகவும் இருக்கின்றார். எனவே தன்னுடைய அன்புக்குரிய துணைவியை இழந்த ஒரு நிலையிலே அதை அதனுடைய கவலையை சுமந்த போதிலும் கூட குடும்பத்தினுடைய கரிசனையை கொள்ளக்கூடியவராகவும் காணப்படுகின்றார். ஆண்கள் மூன்றும் பெண்கள் மூன்றுமாக சுமார் ஆறு பிள்ளைகளுக்கு தந்தையாக விளங்குகின்ற இந்த ஆறுமுகத்தார் இந்த கடைசி மக மகன் மனோகரனும் கடைசி மகள் பத்மாவும் இன்னும் மணமுடிக்கவில்லை. கடைசி மகளினுடைய விஷயத்தை ஒப்பேற்ற ஒப்பேற்றாத ஒரு கவலை அவருக்கு காணப்படுகின்றது. அதாவது இந்த வயதான இந்த காலத்திலே தன்னுடைய கடைசி பிள்ளைகள் இருவரினுடைய அந்த திருமணத்தை நடத்தவில்லை என்ற ஒரு கவலை அவருடைய மனதை உலுக்கிய வண்ணமே இருக்கின்றது. மகனுக்கு தனது மனைவியினுடைய அண்ணன் மகளை திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு உண்டு. அதனையும் கூட இந்த கடைசி மகனான இந்த மனோகரன் அது தந்தையினுடைய சொல்லை தட்டாத ஒரு பிள்ளையாக இதில் சித்தரிக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது முதுமை வந்த ஒரு காலம், வாத குணம், குந்தி எழும்ப முடியாத அந்த கஷ்டம் ஆகியவற்றினால் சிரமப்பட்டாலும் கூட மற்றவருக்கு தெரியாமல் சமாளிக்கும் ஒரு திறமை உள்ளவர். அதாவது மற்றவர்களுக்கு இடைஞ்சலாக தன்னை காட்டிக்கொள்ளாத ஒருவராக இருக்கிறார். தன் தத்துணிச்சலோடு செயற்படக்கூடிய ஒருவராக இந்த ஆறுமுகத்தார் விளங்குவது சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அதோடு வைகரையிலே துயிலெழும் பழக்கம் உள்ளவர். புகைத்தலுக்காக தாவடி புகையிலையை புகையிலை சுத்தை பாவிக்கின்ற ஒரு பழக்கம் அவருக்கு இருக்கிறது. எனவே அந்த புகைத்தல் புகைத்தல் அந்த புகைத்தல் பழக்கமுடையவராக அவர் வந்து காணப்படுகின்றார். அத்தோடு இந்த ஆறுமுகத்தானினுடைய குண இயல்புகளை பற்றி நோக்குகின்ற பொழுது தனது எல்லா பிள்ளைகளிலும் மிகுந்த பாசமுடையவர். ஆறு பிள்ளைகளை பெற்றிருந்த போதிலும் எல்லா பிள்ளைகளினுடைய முன்னேற்றம், அவர்களை கரிசனைக்கின்ற ஒரு முறை எல்லாமே இந்த ஆறுமுகத்தாருக்கு சிறப்பாக காணப்படுகிறது. வருட பிறப்புக்கு வீட்டில் வந்து கூடுகின்ற தனது பிள்ளைகளும் சரி, அவர்தம் குடும்பத்தினரும் மனம் கோணாதபடி நடந்து கொள்ளுகின்ற ஒரு முறை இருக்கிறது. அதாவது வயதான பருவத்தில தன்னுடைய பிள்ளைகளை வர வரவேற்கின்ற அந்த முறையோடு தன்னுடைய பேரப்பிள்ளைகளை கொஞ்சி விளையாடுகின்ற நல்ல பண்புகள் இவரிடம் காணப்படுகின்றது. விசேட நாட்களில் சற்று மதுபானம் அருந்தக்கூடியவராக இவர் காணப்படுகின்றார். தனது மகன் குமாரசாமியை பற்றி ஏனையவர்கள் புகழ்ந்து கூறுவதை கேட்கின்ற போது மிகுந்த பெருமிதம் கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். அதாவது தன்னுடைய பிள்ளைகளை என்னுடைய முன்னேற்றம், பிள்ளைகளை பற்றியான ஒரு பெருமிதம் இவருக்கு அதிகமாகவே காணப்படுகிறது. ஆனாலும் கூட இறந்து போன தன்னுடைய மனைவியினுடைய நினைவுகளிலே கொஞ்சம் மூழ்குபவராக, கவலையிலே ஆழ்ந்து இருப்பவராக இவர் காணப்படுகின்றார். வருட பிறப்பன்று தனது கைகால் பிள்ளைகள் மற்றும் மருமக்கள், பேரப்பிள்ளைகள் யாவருக்குமே கைவினையம் கொடுப்பதிலே ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடியவராக இருக்கிறார். அதாவது வருட பிறப்புக்கு இது இயல்பாக முதியவர்கள் செய்கின்ற ஒரு நல்ல பழக்கமும் கூட. அதாவது தன்னுடைய கைகளினால் இருக்கின்ற ஒரு கைவினயங்களை வழங்கி அவர்களை மகிழ்விக்கின்ற ஒரு நல்ல செயற்பாடு இவருடைய எண்ணங்களிலே காணப்படுகிறது. இது எனவே இந்த கதாபாத்திரத்தினுடைய சிறப்பம்சங்களாக கூட இவற்றை நாங்கள் காணலாம்.
ஆமாம், அடுத்த பகுதியாக நாங்கள் நோக்குகின்ற போது இந்த தேர் சிறுகதையிலே காணப்படுகின்ற துணை கதாபாத்திரங்களினுடைய குண இயல்புகளை பற்றி பார்க்கலாம். இந்த துணை கதாபாத்திரமாக இருக்கின்ற இந்த சுப்பிரமணியம் என்கின்ற ஒரு கதாபாத்திரத்தை பற்றி நாங்கள் நோக்குகின்ற பொழுது, இது ஆறுமுகத்தாரினுடைய முதல் மகனான மகனாக காணப்படுபவர் தான் இந்த சுப்பிரமணியம். இவர் கொழும்பிலே வேலை செய்து வேலையின் நிமித்தம் கொழும்பிலே வேலை செய்வதோடு மனைவி மக்கள் மகன் ஆகியோருடன் வசிக்கின்றார். வருடப்பிறப்புக்கு குடும்பமாய் யாழ்ப்பாணத்துக்கு வந்து தகப்பன் சகோதரர்களை கண்டு உறவாடி செல்வதிலே விருப்பமுடையவராக இருக்கிறார். இவர் அந்த குடும்பத்தினுடைய ஒற்றுமையிலே அதிகம் அக்கறையுடையவராக இருக்கின்றார். அதாவது புது வருட பிறப்பன்று எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரே நேரத்திலேயே உடுப்பை எடுத்து கொடுப்பது ஒரு இவருடைய ஒற்றுமையை, குடும்ப ஒற்றுமையை வெளிக்காட்டுவதாக அமைகின்றது. இச்சிறுகதையிலே காணப்படுகின்ற மற்றொரு கதாபாத்திரமாக விளங்குகின்ற குமாரசுவாமி, இதுவும் ஒரு துணை கதாபாத்திரமாக இது காணப்படுகிறது. முகத்தாரினுடைய இரண்டாவது மகனாக இருக்கின்ற இந்த குமாரசுவாமி சிறுவயதிலேயே படித்து முடித்து முன்னுக்கு வந்தவனாக இருக்கிறான். தமையன் மற்றும் இரண்டு குமர்கள் வீட்டில் இருக்கையிலே தான் விரும்பிய கிறிஸ்தவ பெண்ணை மணம் முடித்து கொண்டு வீட்டாரோடு அதிகம் ஒட்டாமல் போய்விட்டவன். ஆனால் ஊரவர்களால் கேவலமாக பேசப்பட்டவனாக இருக்கிறான். ஊரவர்களினுடைய பேச்சினால் தகப்பன் ஆறுமுகத்தாரை வேதனைக்கு உள்ளாக்கியவனாக உள்ளாக்கியவன். எதிலும் பிடிவாத குணமுடையவன், தனிப்போக்குடையவன், விபூதி பூசாதவன், கோயிலுக்கு போகாதவன். இவ்வாறாக ஒரு தனி ரகத்தோடு செயற்படக்கூடியவனாக இருப்பவர் குமாரசுவாமி. மூன்று பிள்ளைகளுக்கு தகப்பனாக விளங்குகிறார். இந்த குமாரசுவாமியினுடைய அடுத்த மற்றும் குண இயல்புகளாக நாங்கள் நோக்குகின்ற போது, வீட்டுக்கு அதிகமாக தானும் வருவதில்லை, தன்னுடைய பிள்ளைகள் மனைவியரையும் கூட்டி வருவதில்லை. சகோதரர்கள் மீது பாசமுடையவனாக இருக்கின்றான். ஊரில் நல்ல பேரும் புகழும் உடையவன். ஆரம்பத்திலே அவனுடைய செயல்கள் ஊருக்கு வெறுப்பை ஏற்படுத்தியா படுத்தினாலும் கூட பிற்பட்ட காலங்களிலே அவனுடைய தன்னுடைய தந்தைக்கு புகழை ஏற்படுத்தக்கூடியவனாக வாழ்ந்திருக்கின்றான். சமய சம் சம்பிரதாயங்களிலே நம்பிக்கை இல்லாத ஒரு பாத்திரமாகத்தான் இந்த குமாரசாமி என்கின்ற கதாபாத்திரம் அமைய பெற்றிருக்கிறது என்று நாங்கள் நோக்கலாம்.
இந்த தேர் சிறுகதையிலே காணப்படுகின்ற மற்றொரு துணை கதாபாத்திரமாக விளங்குகின்ற இந்த மனோகரன் என்ற பாத்திரத்தை பற்றி நோக்கும் பொழுது முகத்தாரினுடைய இளைய மகனாக இவர் விளங்குகின்றார். கொழும்பில் உள்ள கம்பெனி ஒன்றிலே புதிதாக வேலைக்கு சேர்ந்து தன்னுடைய தொழிலை சிறப்பாக கொண்டு நடத்துகின்ற ஒருவராக விளங்குகின்றார். தன் தந்தையினுடைய விருப்பத்திற்கு அமைவாக செயற்படக்கூடியவர். வேலையினுடைய சம்பளம் பற்றி தகப்பன் திருப்தி அடையக்கூடிய அளவிலே காணப்படுகின்றார். குடும்பத்தின் மீது அக்கறையுடையவர். அதாவது தன்னுடைய தந்தைக்கு புது வருட பிறப்பன்று பீஸ் வேட்டி எடுத்து கொடுத்தவர். முதல் சம்பளத்தில் கூட தங்கை பத்மாவிக்கு சேலை எடுத்து கொடுத்து மகிழ்விக்க கூடிய ஒருவராக இருக்கிறார். எனவே குடும்பத்தின் மீது அக்கறையுடைய ஒரு பிள்ளையாக மனோகரன் வந்து காணப்படுவது சிறப்புக்குரியதாக அமைகிறது. தேர் சிறுகதையில் இருக்கின்ற முகத்தாரினுடைய மகள்மார் பற்றிய சித்தரிப்பை நோக்கும் பொழுது அவருடைய மகளாக இருக்கின்ற பரிமளம் பற்றி நோக்கலாம். முகத்தாரின் மகளான பரிமளமும் கணவன் சதாசிவம் கொழும்பிலே வசிப்பவர்களாக காணப்படுகின்றார்கள். தகப்பனினுடைய வீட்டில் இருப்பதை அதிகமாக விரும்புகின்ற ஒருவராக இந்த கதாபாத்திரம் விளங்குகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நிலை அவர்களுக்கு ஒரு பரிதாபகரமான ஒரு நிலையை ஏற்படுத்துகிறது. ஆனாலும் கூட கார், வீடு என்ற ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு குடும்ப குடும்பமாக இந்த பரிமளத்தினுடைய குடும்பம் விளங்குகிறது. தேர் சிறுகதையிலே வருகின்ற மற்றுமொரு துணை கதாபாத்திரமாக விளங்கும் சௌந்தரம். இது முகத்தாரினுடைய மகளாக விளங்குகின்ற இந்த சௌந்தரம் தங்கராஜா தம்பதிகளுக்கு சௌந்தரம் தங்க தங்கராசா தம்பதிகளுக்கு ஆறு குழந்தைகள் அங்கு காணப்படுகிறது. அதில் அவர் முகுந்தனும் ஒருவனாக விளங்குகின்றான். அடுத்த கதாபாத்திரமாக விளங்கும் பத்மா தாயார் இறந்த பின்னர் தந்தையை கவனிப்பதும் வீட்டை கவனிப்பதும் அவளுடைய பொறுப்பாக காணப்படுகிறது. இன்னும் திருமணமாகவில்லை. வருடப்பிறப்பண்டு சகோதர சகோதரிகள் குடும்பத்தாருடன் வருவதை எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு கதாபாத்திரம். அதிகாலையிலே முற்றங்கள் கூட்டி சாணம் தெளித்து சட்டிப்பானை கழுவி வேலை செய்கின்ற ஒரு பாத்திரம். அக்காமார்கள் அன்னிமார்கள் ஆகியோருடன் சமையல் வேலைகளிலே மும்முரமாக ஈடுபடுகின்ற ஒரு பாத்திரமாகவும் இது அமைய பெற்றிருக்கிறது.
இந்த தேர் சிறுகதையிலே வருகின்ற சில வினாக்களை பற்றி நோக்கலாம். குருவினா, தேர் சிறுகதை யாரால் படைக்கப்பட்டது? தேர் சிறுகதை யாரால் படைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை எஸ் பொன்னுதுரை என்பவரால் படைக்கப்பட்ட ஒரு சிறுகதை. இரண்டாவது வினா, ஆறுமுகத்தாரின் பேரனான முகுந்தனின் தந்தையின் பெயர் என்ன? ஆறுமுகத்தாரின் பேரனான முகுந்தனின் தந்தையின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை தங்கராசா. இதற்கான சரியான விடை தங்கராசா. மூன்றாவது வினா, தேரென்ற சிறுகதை எந்த சிறுகதை தொகுப்பில் வெளிவந்தது? தேரென்ற சிறுகதை எந்த சிறுகதை தொகுப்பில் வெளிவந்தது? அது தேரென்ற சிறுகதை வி என்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து வெளிவந்த ஒரு கதையாகும். கடைசி வினா, நான்காவது வினா, முகத்தாரின் மனைவியின் பெயர் என்ன? முகத்தாரின் மனைவியின் பெயர் என்ன? முகத்தாரினுடைய மனைவியின் பெயர் பார்வதி பிள்ளை. முகத்தாரின் மனைவியின் பெயர் பார்வதி பிள்ளை. பின்வரும் வினாக்களுக்கு பொருத்தமான விடையினை தெரிவு செய்க. முகத்தாரின் மகனாக அமையாத விடை பசுபதி, மனோகரன், சுப்பிரமணியம், குமாரசாமி. இதில் சரியான விடை பசுபதி. இரண்டாவது வினா, வேதக்கார பெண்ணை திருமணம் முடித்தவர் யார்? வேதக்கார பெண்ணை திருமணம் முடித்தவர் யார்? சுப்பிரமணியம், குமாரசாமி, மனோகரன், ஐயம்பிள்ளை. இதில் சரியான விடை குமாரசாமி. மூன்றாவது வினா, பெண் பிள்ளைகளின் திருமணமாகாதவர் யார்? குமாரசாமியின் பெண் பிள்ளைகளில் திருமணமாகாதவர் யார்? பரிமளம், பத்மா, சௌந்தரம், பார்வதி. இதில் சரியான விடை பத்மா. நான்காவது வினா, பின்வருவனவற்றில் முற்போக்கு சிந்தனை உடையவர் யார்? பத்மா, சௌந்தரம், குமாரசாமி, சுப்பிரமணியம். குமாரசாமி என்பது சரியான விடை.